எல்லாருமே என் வயிற்றுல மட்டும் தான் பிறக்கல, ஆனால் என் குழந்தைங்க தான். அந்த பேரண்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது கூட அந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற ஃபோனால தான் அழிகிறாங்க. இன்னைக்கான தேதியில அந்த பசங்களுக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் ஃபீஸ் கட்டுறேன்.
Fifth track நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்கள பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லியே ஆகணும். கல்வி செல்வம் அழியாத செல்வம். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே கல்வி கொடுக்கணுன்ற உயரிய நோக்கத்தோட செயல்படக்கூடிய உலகின் விடியல் அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர் Lakshmikrishnakumar அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வாங்க. இப்போ உலகின் விடியல்ல எத்தனை மாணவர்கள் இதுவரையும் படிச்சு ஒரு விடியலை சந்திச்சிருக்காங்க?
ஆயிரத்தி ஐநூறு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க.
அப்பா,
ஆயிரத்தி ஐநூறு பசங்களுக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா அடாப்டட்னு எடுத்திருக்கோம். எப்படி நாங்கள் அடாப்டட் எடுப்போம் அப்படின்னா, அந்த குழந்தைங்கள பள்ளி படிப்பு ப்ளஸ் அவங்களோட கல்லூரி படிப்பு, வேலைக்கு போகிற சுச்சுவேஷன் வரைக்கும், ஃபைனல் இயர் வரைக்கும் நாங்கள் தான் பார்த்துப்போம். அந்த மாதிரி வந்து ஆயிரத்தி ஐநூறு பசங்க. அதில் ரொம்ப நல்ல மார்க்ஸ் வாங்கினவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கவி பிரியங்கான்னு ஒரு பொண்ணு, காவ்யான்னு ஒரு பொண்ணு, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே அபவ் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் இருக்கிற குழந்தைங்க. நாங்கள் மெயினாக ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸ் ரொம்ப பார்க்காம தான் இருந்தோம். பட் அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மார்க்ஸை பார்க்காம இருக்கிறது அது ஒரு ப்ளஸ்ஸாகவே பேரண்ட்ஸும் எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் ஃபீஸ் கட்டுறேன். ஃபீஸ் கட்டும்போது அது என்ன ஆகிடுதுன்னா, அடுத்தவங்களுக்கும் அது செய்தியாக போகும்போது சில பேர் அதை என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட சொன்னால் ஃபீஸ் கட்டிடுவாங்கல்ல, அப்போது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து பேரண்ட்ஸ் வந்து பேக் அடிக்க தான் பார்க்குறாங்களே தவிர, அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த மாதம் என்னால் முடியும் மேடம், நான் இந்த வருஷம் கட்டிடுறேன் அப்படின்னு யாருமே சொல்கிறது இல்லை.
ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துக்கு போயிடுது.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா ப்ரோட்டோகால்ஸ் வைக்க ஆரம்பித்தோம். ஓகே, இந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு தான் பண்ணணும், பேரண்ட் இல்லாதவங்களுக்கு பண்ணணும், அப்பா பயங்கர ட்ரங்கடாக இருப்பாங்க, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரோட்டோகால் வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு மார்க்ஸும் இருக்கணும், ஒன்ஸ் நாங்கள் படிக்க வைக்கிறோம், அடுத்த வாட்டி கம்பல்சரி அரியர் இருந்தால் பண்ண மாட்டோம்.
ஹெல்ப்.
காரணம் என்னென்னா, எங்கள் டோனர்ஸ் எல்லாமே மார்க்ஸை பார்த்து தானே அந்த குழந்தைங்கள படிக்க வைக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும்ல. அதை நாங்கள் ஒவ்வொரு பசங்கிட்டையும் சொல்லுவோம், நீ இந்த மார்க் இப்போ வாங்கிட்ட, அடுத்த வாட்டி நமக்காக யாரோ ஒருத்தர் ஃபீஸ் கட்டுறாங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம எவ்வளோ லாயலாக இருக்கணும்.
கண்டிப்பா.
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீ எடுத்துட்டு எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணி ஓரளவுக்கு மார்க்ஸ் எடுத்து காமி, அது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறமாலாம் வந்து பார்த்தோன்னா வேலை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் இது அமிச்சு, பேர் என்ன, ரெஸ்யூம்ஸ் அமிச்சு எப்படியாவது யார்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுப்போம். பட் ஈவன் தோ வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன எடுக்கணும்னா, இத்தனை பசங்களுக்கும் நாங்கள் பண்ணும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும்னு நாங்கள் அது நாங்கள் அதனால அந்த ப்ரோட்டோக்காலை கொஞ்சம் வந்து இது பண்ணிக்கிட்டே போகிறோம். ஓகே, மார்க்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள இன்க்ரீஸ் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக அவங்கள நாங்கள் வந்து ஐயோ அரியரே இருந்தால் விட்டுருவோமா அப்படின்லாம் கேட்டால் விட மாட்டோம். பட் இருந்தாலுமே அந்த மூணு வருஷமும் அவங்க பாஸ் பண்ணி, ஆமாம், அந்த பாஸ் பண்ணி வெளியே வரணும், அந்த பயத்தை கொடுப்போம் நாங்கள்.
ஒரு புரோட்டோகாலான ஒரு விஷயத்துல வச்சிருக்கீங்க.
ஏன்னா அப்போ தான் அவங்க படிப்பாங்க. ஏன்னா ஒன்ஸ் இல்லை நீ பரவாயில்ல எப்படி இருந்தாலும் நான் கட்டிடுவேன்னு அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அவன் கிளாஸ் போகவே மாட்டான்.
கிளாஸ்க்கு போக மாட்டான்.
ஆமாம், அட்டண்டன்ஸ் இருக்காது, ஏதோ ஒரு காரணத்தினால அவன் எதுலையாவது இருப்பான்.
கண்டிப்பா.
நாங்கள் அதனால என்ன பண்ணுவோம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்குமே தமிழ் செல்வன் அப்படின்ற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அங்கெல்லாம் இருக்கான் நசீர் பாஷாலாம். ஃபோன் அடித்து கேட்பேன், என்னடா பண்ணிகிட்ருக்க, எங்கே இருக்க, என்ன செஞ்சிட்ருக்க, ஒர்க் போறியா? அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலாம் தான் இருப்பாங்க, அப்பா அம்மாவே கிடையாது அந்த பிள்ளைங்களுக்கெலாம். அப்போ அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் யார் பார்த்துப்பாங்கன்னும் போது ஓகே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏன் எடுத்துக்கூடாது, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், இப்போ நீ எங்கே இருக்க, இந்த நிமிஷம் என்ன பண்ணுற? அப்போ அந்த பசங்களுக்கு தோணும், ஓகே இந்த ஆன்ட்டி நம்மளை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க, அட்லீஸ்ட்டு இவங்களுக்காகவாவது நம்ம படிச்சிடணும்.
படிக்கணும்.
ஸோ அதனால சொல்லுவாங்க, மேம் நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன், ஆனால் என்னை பற்றி இன்றைக்கும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்வாங்க. இப்போ அந்த மாதிரி பிரசண்ட பிரசன்ன வெங்கடேச பெருமாள்னு ஒரு பையன் எடுத்திருக்கோம். அவனையுமே அப்படிதான், அப்பா அம்மாலாம் இல்லை, அவனையுமே திருவள்ளூர் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறான். அவனையும் அதான் சொல்லுவோம், நீ எங்கே இருந்தாலும் எங்கள் கண்ணு உன்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு ஒரு நிமிஷமும் நாங்கள் பணத்தை கட்டுறோன்னாலும் அந்த பிள்ளைங்களோட ஹேபிட்ஸ் என்னன்றதை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம்.
அறக்கட்டளைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு நிறுவனராக இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க நார்மலாக அவங்களுக்கு அந்த இது. பட் நீங்கள் ஒரு பக்கம் டீச்சர், பட் அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட். இதை எல்லாத்தையுமே எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க ஒரு ஆளா?
ஆக்சுவலாக இது என்னன்னா, எனக்கு ஒரு டைமிங் இருக்குது. என் பொண்ணு சிக்ஸ் தேர்ட்டி காலேஜ் போயிடுவா. அதுக்கப்புறமா சின்னவ ஏழரைக்கு இது எட்டரைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. எட்டரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் என் ரோல் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல். அதுக்குள்ளே என் அம்மா ரோலை முடிச்சிடுவேன். அம்மா ரோல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபவுண்டேஷனுடைய கணக்கு வழக்கு பார்க்குறதா இருக்கட்டும், கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிப்பேன். எந்த யாரெல்லாம் அந்த அதுலேயே வந்து ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்து படிக்கிற பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கிளாஸஸ் எடுக்கிறது டென் டு டுவெல் தேர்ட்டி. அதே மாதிரி டோட்டலாக எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய டைமிங் எப்படி இருக்கும்னா பத்துலேருந்து நாலு மணிக்குள்ளே ஃபவுண்டேஷனை முடிச்சிடுவேன். ஃபவுண்டேஷன் ஒர்க் அத்தனையும் முடிச்சுட்டு எல்லாரை பற்றியும் மானிட்டர் பண்ணி க்ளீனாக வச்சுப்பேன் ரெக்கார்டு. இவங்கவுங்க இன்றைக்கி இன்றைக்கி வந்தாங்க, இன்றைக்கி வரல, இன்றைக்கி யார் எந்த ஹாஸ்டலில் இருந்தாங்களா, ஏன் லீவுனா அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் குறித்து வச்சுப்பேன்.
எப்படி இது சாத்தியம்? ஒரே ஒரு மனிதரால் இவ்வளோ ஒரு டெடிகேஷன்ஸ்.
ஆக்சுவலாக என்னன்னா அது ஆக்சுவலாக எப்படி வந்ததுன்னா, இந்த ஒரு ரோல் ஒன்று கொடுப்பாங்க ஆசிரியர்கள். இப்போ எங்களை மாதிரி டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மல்டி டாஸ்கிங் பர்சனாலிட்டி தான் நாங்கள்லாம். எப்படின்னா ஒரு பீரியட் நீ மேக்ஸ் டீச்சராக இருப்ப, ஒரு பீரியட் தமிழ் டீச்சராக இருப்ப. ஸ்பெஷலைசேஷன் அப்படின்றதெல்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து மூணு ஸ்பெஷலைசேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸு, அக்கௌண்ட்ஸு, அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸு, மூணு ஸ்பெஷலைசேஷன். அப்போ நான் மூணுத்துலேயுமே நான் எப்படி இருக்கணும், டக்கு டக்கு டக்குன்னு என்னோட இதை பயன்படுத்த கவனமாக இருக்கணும்ல.
இங்க இங்க இங்க
அதே கவனத்தை என் குழந்தைங்களா இருந்தால் கவனிக்க மாட்டேனா? அப்படிதான் அந்த பசங்களை நான் பார்க்குறேன். எல்லாருமே என் வயிற்றுல மட்டும்தான் பிறக்கல, ஆனால் என் குழந்தைங்க தான்.
ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. அப்துல் கலாம் சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை, கனவு காணுங்கள், திட்டமிடுங்கள், செயல்படுங்கள்ன்றதை வந்து ரொம்ப அழகா உங்களோட வாழ்க்கையில அதை ஒரு பெரிய விஷயமா பண்ணி காட்டிட்டு இருக்கீங்க உலகின் விடியல் வாயிலாக.
இல்லை, எனக்கு ஆக்சுவலாக ஒரு சில இடம்லாம் வந்து ஞாபகமும் இல்லை நிஜமாவே. இன்னும் யாருக்கெல்லாம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ரெசிப்ட்ஸ்லாம் வச்சுருப்பேன். எனக்கு ஆக்சுவலாக கால் பண்ணுவாங்க, ஏதோ யோ எஜுகேஷன் ரெக்வஸ்ட்னே தான் போட்டு வச்சு.
இல்ல கண்டிப்பா இந்த இடத்துல இந்த வார்த்தை சொல்லி எப்பாடு பட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் யாருக்கு பண்ணிருக்கேன்றதே ஞாபகம் இல்லை, அந்த அளவுக்கு நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க.
ஞாபகம் இல்லை. ஏன்னா எனக்கு சுத்தமாகவே ஞாபகம் இல்லை. ஏன்னா அவங்களா எனக்கு கால் பண்ணி, மேம் நீங்கள் எனக்கு அப்போ ஃபீஸ் கட்டினீங்கல்ல, எனக்கு அவங்க எனக்கு ரிமைண்ட் பண்ணுவாங்க, இந்த டைம் நீங்கள் வந்து இந்த மார்க் வந்திருக்கு மேம் அப்படின்னு எனக்கு அனுப்பும்போது தான், ஓ இவங்களுக்கு நம்ம ஃபீஸ் கட்டியிருக்கோம்ல. ஏன்னா அவங்க சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பாங்க. அந்த பேரண்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது கூட அந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, சில பேர் ஞாபகம் இருக்கும், சில பேர் மைண்ட்லேயே இருக்காது, சில பேர் வந்து டோனர்ஸ் மூலமாக வந்திருப்பாங்க. அப்போ அவங்க மூலமாலாம் வரும்போது அப்போ நான் ஆனால் கேட்டுக்கிட்டே இருப்பேன், மேம் நம்ம இவங்களுக்கு டொனேட் பண்ணோம்ல, இவங்க எப்படி படிக்கிறாங்கன்றத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்களே கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா நீ அப்படின்னு கேட்பாங்க. பட் ஆனால் அது என் வேலை இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வேலை கரெக்டாக ஒன்று பண்ணுறோம், அதை சரியாக பண்ணணுங்கிறது தான். அதில் எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப கரெக்டாக இருப்பார். என்னன்னா, ஒரு வேலை சரியா முடியும்னா செய், இல்லை அதை செய்யக்கூடாது, அதுக்குள்ளே இறங்காத.
செய்யக்கூடாது.
முடியும் அப்படின்னா இறங்கி பாரு, கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இறங்கு. அவரும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவார். என்னன்னா சின்ன சின்ன இது பேர் என்ன வெரிஃபிகேஷன் பண்ணுறதெல்லாம் அவரை விட்டு பண்ண சொல்லிடுவேன், கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னா அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுவார். பட் இருந்தாலுமே வந்து என்ன அப்படின்னா என்னுடைய ரோல் தான் ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்க என்கிட்ட பேசும்போது, மேம் எனக்கு எங்கள் மிஸ்ஸும் ஒழுங்காகவே சொல்லி தரல, ஏன் க மார்க் கம்மியாக இருக்குன்னு கேட்டால் அவங்க சொல்கிற ஃபஸ்ட்டு பதில் என்னவாக இருக்கும்னா, எங்கள் மிஸ்ஸும் ஒழுங்காகவே சொல்லி தரல. அப்போ நான் டீச்சர் ரோல் எடுப்பேன். ஏம்மா நானுமே ஒரு ப்ரொஃபஸர் ரோல் தாம்மா, என்கிட்டயே இந்த கதையெல்லாம் சொல்லாத, உனக்கு எந்த இடத்துல பிரச்சனைன்றதை நீ கரெக்டாக சொல்லு, நீ படிக்கலன்றதை வேணா சொல்லு, நடத்தலைன்றதை சொல்லக்கூடாது. ஏன்னா காலேஜ் எல்லா காலேஜஸுமே மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரோலை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் லிமிட்ஸ்ன்னு இருக்குது, அதுக்குள்ளே போர்ஷன்ஸ் முடிக்கிறத தான் பார்ப்பாங்க. படிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான்.
நம்மளோட கடமை.
அந்த இடத்துல டீச்சர்ஸ் எனக்கு சொல்லி கொடுக்கலன்னு வரக்கூடாது. நம்ம என்ன முயற்சி பண்ணி நம்ம என்ன படித்தோம், நம்ம நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணணும். இன்னைக்கான தேதியில் அந்த பசங்களுக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த நாங்கள்லாம் புக்ஸ் நிறைய படிப்போம், இப்போ அந்த கற்றலே கிடையாது. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் இன்ஸ்டாகிராம் ஓடுது. ஸோ இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு பசங்களுக்கு நான் கட்டுறேன்னா அப்போ ஒவ்வொருத்தரையும் நான் மானிட்டர் பண்ணணுமா வேணாமா?
கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற ஃபோனால் தான் அழிகிறாங்க. ஆனால் நான் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன் ஒவ்வொரு. அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு மெயின் காரணமே என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணுற என்ன பண்ணிட்டு இருக்க, வேலைக்கு போயிட்டாங்கன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அதுக்கப்புறம் அவங்க லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க. படிக்கிற வரைக்கும் அவங்க என்னுடைய கண்ட்ரோல் தான். என் பொண்ணுங்களை நான் எப்படி பார்க்குறேனோ அப்படி தான் அந்த பசங்களும் எனக்கு.
பொதுவாகவே வந்து ஒரு அறக்கட்டளை பொறுத்த வரையுமே அவங்க அங்கேருந்து வெளியில் போகிற வரையும் அவங்களோட கண்ட்ரோல் அப்படின்றவங்க. இப்போ இருக்க நீங்கள் சொல்ல முடிய விஷயம் கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்குமே என் கூட இருக்காங்க. இப்போ இந்த அறக்கட்டளை உலகம் அறக்கட்டளை படிச்சுட்டு ஒரு லெவலில் பொசிஷனில் செட்டில் ஆவாங்களா? அவங்க கிட்டலாம் என்ன சொல்வீங்க இப்போ நான் நேரில் சந்திக்கிறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதும் பேசும் பொழுதும்?
இல்லை, அவங்கெல்லாம் நார்மலாகவே பேசுவாங்க. அவங்க அந்த பசங்க என்கிட்ட சொல்லுவானுங்க. அதில் தினேஷ்னு ஒரு பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கான். அவன் இயர்லி இயர்லி அவன் டொனேஷன் பண்ணிடுவான். மேம் உங்கள் போஸ்ட்டை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவன் ஆக்சுவலாக அவன் வந்து இதுக்கு படித்தான், அந்த is செஃப்பா அதுக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஏதோ முடிச்சிருக்கான் அவன்.
செஃப், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்.
அவனோட அவன் வந்து அவன் எப்போவுமே பேசி அவன் பேசுவான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவன் கண்டிப்பாக பேசிடுவான். இல்லை அவன் வந்து டொனேட் பண்ணிவிட்டு மேம் உங்களுக்கு அனுப்பிட்டேன் அமௌண்ட்டுன்னு சொல்லிடுவான். தீபன் ஒரு பையன் இருக்கான், அவன் ரெகுலராக பேசுவான், மந்த் டூ மந்த்ஸ் ஒன்ஸ் பேசுவான். கார்த்தின்ற ஒரு பையன் ஹெச்ஆராக இருக்கான், அவன்லாம் ரெக்வஸ்ட் போட்டாலே அடுத்த நிமிஷம் காசு அனுப்பிச்சிடுவான். அவன்லாம் ஒரே ஒன்று தான் சொல்லுவான், நீங்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்றத அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். அதில் சிடின்னு ஒரு பையன் இருக்கான். அவன் இவங்கெல்லாம் எப்போவுமே என்னோட டச்லேயே தான் இருப்பாங்க. ஃபோன் அடிச்சு கேட்டேன்.
கேட்கும் பொழுதே ரொம்ப ஒரு அவங்க ஒரு அறக்கட்டளையில நிதி பெற்று படிச்சு ஒரு பொசிஷனுக்கு வந்து இன்னும் மறக்காம பழச மறக்காம அந்த அறக்கட்டளையில அடுத்து படிக்கணுன்ற மாணவர்களுக்கு உதவுற விஷயம் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாவே இருக்கு கேட்கும்பொழுது.
அவங்கெல்லாம் ஆக்சுவலி அவங்களுக்கு நான் வந்து ஹெல்ப்லாம் பண்ணல, அவங்களுக்கு படிக்க தான் ஹெல்ப் பண்ணேன். எப்படி படிக்கணும் டீச் பண்ணேன்.
படிக்கணும், டீச் பண்ணீங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் டீச்சராக இருந்து அவங்க எப்போவுமே அப்புறம் ஸ்கூல் முடிச்சும் டியூஷன்ஸ் என்கிட்டயே தான் வருவாங்க. எப்படி படிக்கணும், ஏன் நீ ஏன் படிக்கணும், நைஸாக படிக்காமலாம் ஓடுவானுங்க. நீ இப்போ படிக்காமல் இன்றைக்கி ஓடுவேடா, நான் என்றைக்கு நல்லாயிருக்கும், நாளைக்கு உன் லைஃப் வந்து க கேள்விக்குறியாயிரும். நான் நல்லாவே திட்டுவேன். அப்போ சொல்லுவானுங்க, ஒரு ஒரு திட்டும் மேம் இன்னைக்கு நினைக்கும் போது அன்னைக்கு சொன்ன மேம் வந்து ஏன் சொன்னாங்கன்னு இன்னைக்கு எங்களுக்கு புரியுது. ஏன்னா எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு புரியுது, இன்னைக்கு அவங்களுக்கு புரியுது, ஓ இதனாலதான் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு அவங்க அந்த பொறுப்புக்கு வந்தோடனே அந்த விஷயம் புரியுது.
அப்ப சொல்லுவாங்க, மேம் உங்களை அதனால நாங்க நினைக்காத நாளுன்றது கிடையவே கிடையாது, நாங்கெல்லாம் இந்த லைனுக்கு இப்படி வந்திருக்கோன்னா நீங்க ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் கே கேட்கும்போது நல்லா தான் இருக்கும். ஓகே, நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்.